ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சிறகடிக்க ஆசை சீரியல் வந்து இன்றைக்கி இன்றைக்கி எபிசோடு தான் பார்க்க போகிறோம். முத்து காரில் வந்துக்கிட்டு இருக்காரு. காரில் வந்துகிட்டு இருக்கும்போது சீதா லவ்வர் வந்து டிராஃபிக் போலீஸ் வந்து அங்கே செக்கப் பண்ணிக்கிட்டு நிற்கிறாங்க. என்னென்னா முத்துவை பார்த்தோன்னா அந்த மிஷினை வச்சு நீங்கள் ஊது ஊதுன்னு சொல்லும்போது, இல்லை நான் குடிக்கலை நான் குடிக்கலை அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்கேன். குடிக்கலை, நான் ஏன் ஊதணும், நான் ஊத மாட்டேன், குடிக்காதப்ப நான் எதுக்கு ஊதணும், நான் காலையிலே இப்போ குடிச்சிட்டா வண்டி ஓட்டுவாங்க, காலைல வண்டிக்கு போகிறவங்க எப்படி வந்து குடிச்சிட்டு வந்து வண்டி ஓட்டுவாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டு வாக்குவாதம் பண்ணிகிட்டு இருக்காரு. அதுக்கு அந்த போலீஸ் வந்து விட மாட்டாரு, நீ ஊதி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணி விட்டுருக்கும்போது இன்னொரு ஆஃபீஸர் அங்கேருந்து வந்து என்னப்பா இங்கே பிரச்சனை பண்ணுறீங்க, தேவையில்லாம பிரச்சனை பண்ணி சொல்லி அந்த மாதிரி சொல்கிறார் சார், ஊத சொல்கிறார், இவர் ஊத மாட்டுறாரு அப்படின்னு சொன்னோன்னே அந்த மிஷினை வாங்கி இவர் ஊத சொல்கிறாரு. ஊதுனோடனே ஊத சொன்னோடனே இந்த மாதிரி முத்து ஊதுறாரு. ஊதுனோடனே குடிக்கலன்னு தெரிஞ்சோடனே சரிப்பா நீங்கள் போங்க அப்படின்னு சொன்னோடனே, ஆ அது எப்படி சார் நான் போவேன், அதெல்லாம் நான் போக முடியாது அப்படின்னு சொல்லி முத்து ரொம்ப எடுப்பு எடுப்பாக ரொம்ப கோவமாக பேசுகிறாரு. நான் குடிக்கலைன்னு சொல்கிறேன், அதை நம்பாமல் வேணுமே ஊதுன்னு சொல்லி பிரச்சனை பண்ணுறாரு. எங்கே போனாலும் அவர் பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. இந்த மாதிரி என் மேலே பொய்யான கேஸை போட்டு இந்த மாதிரி பிரச்சனை பொய்யான கேஸை போட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காரு. இன்னமும் என் மேலே கேஸ் போடணும்னு பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, சரிப்பா அதான் நான் இது பண்ணியாச்சுலப்பா, நீங்கள் இப்போ கிளம்புங்க அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை இல்லை அது எப்படி நான் சொல்லும்போது கேட்கல, இப்போ நீங்கள் ஊதி கண்டுபிடிச்சதுக்கப்புறம் போகணுன்னு சொன்னால் நான் எப்படி போவேன், நான்லாம் போக மாட்டேன்னு சொல்லி ரொம்ப கோவமாக அங்கே முத்து வழக்காடிக்கிட்டே இருக்கும்போது போப்பான்னு சொல்லி சத்தம் போட்டு அப்புறம் அவர் சொல்கிறாரு, அவன்கிட்டலாம் காலைல பேசி பிரச்சனை பண்ண நீங்கள் போங்க சார் அப்படின்னு சொல்லி அவர் அழைச்சிட்டு போயிடுறாரு. அருண் அழைச்சிட்டு போனோடனே சரின்னு சொல்லிட்டு இவன் கடுப்பாக காரில் உட்காந்துட்டு அவன் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் அடிச்சாரு, நீ உடனே வா பாருக்கு போகணும் அப்படின்னு சொல்லி பாருக்கு போனோன்னே அங்கே போய் குடிக்கிறான் நல்லா முல்லா முக்க முடிக்க குடிச்சுப்புட்டு அந்த மாதிரி நீ குடிக்காத, இந்த அந்த மாதிரி டிராஃபிக் போலீஸ் என்கிட்ட சும்மா உன்கிட்ட பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கான், அன்றைக்கி நான் சும்மா போகும்போது ஊது ஊது ஊதுன்னு சொல்லி பிரச்சனை பண்ண, அதான் இப்போ குடிச்சிட்டு போய் திரும்பி பிரச்சனை பண்ண, ஏன் நீ தேவையில்லாமல் வந்து பிரச்சனை பண்ணுற அப்படின்னு சொல்லி ஒரு ஃப்ரெண்டு சொல்கிறாரு. சொன்னோன்னே, இல்லை நான் சும்மா போகும்போதே எதுக்கு தேவையில்லாமல் என்கிட்ட பிரச்சனை பண்ணணும், நான் குடிக்கலைன்னு சொன்னாலும் நம்பலை, இப்போ குடிச்சிட்டு நேராக வேணுமா அங்கே தான் போய் பிரச்சனை பண்ணுவேன், அதனால என்ன தான் பண்ணுறான்னு பார்ப்போம், அவனாச்சும் நானாச்சுன்னு சொல்லி ஒரு சத்தம் போட்டு கார் எடுக்க சொல்லிவிட்டு ஃப்ரெண்டோட போய் போனோன்னே திரும்பி அந்த மாதிரி நிப்பாட்டி டிராஃபிக் போலீஸ் நிப்பாட்ட சொல்ல நிப்பாட்டினோடனே, இப்போ என்ன செய்ய சார், ஓட்டுறவங்க தானே சார் வந்து குடிக்கக்கூடாது, நான் பின்னாடி தானே உட்காந்தாங்க, நான் அப்படி தான் குடிப்பேன் அப்படின்னு சொல்லி அவர் தண்ணியை போட்டு ஒரே பிரச்சனை பண்ணுறாரு. முத்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கும்போது டக்குன்னு அப்புறம் இங்கே சீதா சீதா வீட்டுக்கு இந்த மாதிரி வந்துடுறாங்க. மீனா வந்து அவங்க அம்மாட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அம்மா இந்த மாதிரி பிரச்சனை ஆகிட்டு இந்த மாதிரி வந்து ஆர்டர் எடுக்கிற இடத்துலேருந்து ரெண்டாயிரத்து ரெண்டரை லட்ச ரூபா வந்து டெபாசிட் பணம் கட்ட சொல்லிட்டாங்க, பணத்துக்காக தான் ரொம்ப அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம், என்ன பண்ணுறதுன்னு தெரில. எங்கள் மாமனார்ட்ட போய் ஐடியா கேட்டோம்னே என் மாமியார் உடனே நான் வந்து பணம் தான் கேட்குறேன்னு சொல்லிட்டு, எப்படியும் நான் வந்து ஏற்கனவே இந்த இடம் வீடே கடனாக இருக்குது, இதான் எங்கள் அப்பா கொடுத்த இடம், அதான் மிச்சம் இருக்குது, அதில் இன்னும் கடனாக வாங்கி என்னை தெருவில் நிப்பாட்ட போகிறீங்களான்னு ஒரே சத்தம் போடுறாங்க. என்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு நாங்கள் வந்து ஐடியா தான் கேட்டோம், அவங்கள்ட்ட போய் பணம்லாம் நாங்கள் கேட்கல அப்படின்னு சொல்லி சொல்லிவிட்டு ஸோ அவங்க அம்மாட்ட எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கா மீனா. சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அப்புறம் சீதா வந்தது. சீதா வந்தோடனே என்னக்கா அப்படின்னு சொன்னோன்னே இந்த மாதிரின்னு சொல்லி நான் நினப்பெல்லாம் சொன்னோன்னே, அப்புறம் நான் சீட்டு பணம் போட்டு வச்சுருக்கேன்க்கா, அந்த பணம் நான் உங்களுக்கு தரேன், நீங்கள் அதை கொண்டு போய் கட்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
மீனா இந்த மாதிரி நான் ஏற்கனவே வந்து பணம் வாங்கின நேரத்தில் அந்த ஃபைனான்சர் வந்து த எப்போ இருந்தாலும் ப பணம் கேட்டால் நான் தருவேன்னு சொன்னார். ஆனால் இப்போ போய் கேட்குறது அவர் தரவும் மாட்டார், இப்போ தரமாட்டார். ஏன்னா டெபாசிட் பணங்கிறது வந்து அது வந்தால் தான் போச்சு, வரலன்னா என் பணமும் சேர்ந்து போயிடும், அதெல்லாம் சரியாக வராது. நீங்கள் வேலை செய்கிறீங்க, அதுக்குள்ளே அது சம்பளம் உங்களுக்கு கிடைக்குதுன்னா நான் வந்து பணம் கொடுக்க நான் தயார். ஆனால் இந்த மாதிரி டெபாசிட் பணத்துக்கெலாம் நான் பணம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு அவங்க அதோட வந்துடுறாங்க. என்னோடய எபிசோடு என்னோட முடியுது.